Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்துவை கொலை செய்ய சதி திட்டம், அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. 1 லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம். யாழில் பரபரப்பு, கனரக வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. கட்டுக்கடங்காமல் அதிகரிக்கும் குற்ற செயல்கள், களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு அதிரடிப்படை. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. நுவரெலியா செல்லும் சாரதிகளுக்கு எச்சரிக்கை. துப்பாக்கியுடன் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழைந்த பெண்ணால் பரபரப்பு. யாழில் வீடொன்றில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு தென்னகோனை கொலை செய்வதற்கான பொறுப்பு சிறை தண்டனை அனுபவிக்கும் சமன்குமார் என்பவரிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்ற தகவல் பொய்யானது என உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி முதல் மொத்தம் 1,00,413 பதிவு செய்யப்பட்ட இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் சுய பதிவு மூலம் வெளியேறியவர்கள் 64,150 பேர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மூலம் பதிவு செய்தவர்கள் 36,263 பேர். இந்த குழுவில் 39,496 பெண்களும் 60,917 ஆண்களும் அடங்குவர். அதேவேளை குவைட்டில் வேலைகளுக்காக அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் செய்யப்பட்டன. மேலும் இந்த ஆண்டு 3,40,000 பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்ப எதிர்பார்க்கின்றோம் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் பரணி பகுதியில் சட்டவிரோத மணலுடன் தப்பியோடிய கனரக வாகனம் மீது கொடிகாமம் போலீசார் இன்று துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். பளை பகுதியிலிருந்து சட்டவிரோத மணலுடன் சென்ற கனரக வாகனத்தை எழுதுமட்டுவாழ் பகுதியில் கடமையில் இருந்த கொடிகாமம் போலீசார் நிறுத்த முயற்சித்தனர். இதன்போது கனரக வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பி சென்றுள்ளது. இதையடுத்து போலீசார் குறித்த கனரக வாகனத்தை தமது வாகனத்தில் துரத்தி சென்றனர். எனினும் லொரி பரணி மந்துவில் வீதியால் திரும்பிச் சென்று வேம்பராய் நோக்கி மிக வேகமாக சென்றபோது லொரியில் பயணித்தவர்கள் போலீசாரின் வாகனத்தை நோக்கி டார்ச் லைட் மூலம் பிரகாசமான ஒளியை பாய்ச்சியிருந்தனர். இதனால் தமது வாகனத்தை செலுத்த முடியாத நிலையில் போலீசார் கனரக வாகனத்தின் டயர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதையடுத்து வாகனத்தை நிறுத்திவிட்டு சாரதி உட்பட 2 சந்தேக நபர்கள் தப்பியோடியதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சட்டவிரோத மணலுடன் சென்ற லொரியை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். 31ஆம் தேதி 12ஆம் மாதம் 2015க்கு முன்னர் ஓய்வு பெற்ற அரசாங்க ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய சமத்துவமின்மை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். 2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதியத்திலும் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்க புதிய அரசாங்க பட்ஜெட் திட்டங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஓய்வூதியதாரர்களுக்கான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பட்ஜெட்டில் ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகள் குறித்து மேலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முழுவதும் குற்ற செயல்கள் அதிகரித்துள்ள 52 காவல் நிலைய பகுதிகளை காவல்துறை அடையாளம் கண்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய சாத்தியமான நடவடிக்கைகள் குறித்து சட்ட அமலாக்க அதிகாரிகள் தற்போது கலந்துரையாடி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த பகுதிகளில் 15 சிறப்பு அதிரடிப்படை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கி வன்முறை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் 75 மில்லி மீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இதேவேளை கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிலச்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா நகரை நோக்கி செல்லும் பல வீதிகளில் நிலவும் அடர்ந்த பனியினால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதி, நானு ஓயா நுவரெலியா, பதுளை நுவரெலியா பிரதான வீதியில் நுவரெலியாவிலிருந்து ஹெக்கல வரையிலும், நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் பம்பரகெல்ல வரையிலும் கடும் பனிமூட்டத்தால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அடர்ந்த மூடுபனி நிலவுவதால் இந்த வீதிகளை பயன்படுத்தும் போது வாகன சாரதிகள் தங்கள் வாகனங்களின் பிரதான முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மெதுவாக வாகனத்தை செலுத்திச் செல்லுமாறு நுவரெலியா போலீஸ் அறிவித்துள்ளது. கொழும்பு கெவ்லொக் நகர பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீடொன்றில் இருந்து T-56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பெண்ணொருவர் கெவ்லொக் நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் தனது வீட்டுக்கு T-56 ரக துப்பாக்கி எடுத்துச் செல்வதைக் கண்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். பின்னர் வெள்ளவத்தை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று வீட்டை சோதனை செய்து துப்பாக்கியை கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெள்ளவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த பெண் 67 வயதுடைய பெண் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அவரது காரின் பின்புற கதவு திறந்திருந்த போது ஒரு பையில் தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி இருப்பதை கண்ட பாதுகாப்பு அதிகாரி இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த துப்பாக்கி உண்மையானதா இல்லையா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் தனிமையில் வாழ்ந்து வந்த முதியவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிங்கராஜா செபமாலை என்பவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உரும்பிராய் பகுதியிலுள்ள வீடொன்றினை பராமரிக்கும் முகமாக அந்த வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக குடும்பத்தினருடன் தொடர்பு இல்லாததால் குடும்பத்தினர் அவரை தேடி சென்ற வேளை உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். கோப்பாய் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். சடலம் உருக்குலைந்து காணப்படுவதால் முதியவர் இறந்து சில தினங்கள் ஆகலாம் என்றும் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே இறப்புக்கான காரணம் தெரியவரும் என குறிப்பிட்டுள்ளனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.